ஏய், பார்த்து கவனமா வேலை செய்டா. எப்பதான் வேலை கத்துன்னு உருப்பட போறியோ?
அண்ணே, பேனா பிடிக்கிற கைனே இது, அதை கொடு தம்பி. இந்த வேலையை நான் செய்யறேன்.
தம்பி, என்ன தம்பி நீ போய் வேணாம் தம்பி.
அண்ணே, எந்த வேலையும் கேவலம் இல்லைண்ணே. ஆனா இந்த வேலையை செய்யற வயசு இவனுக்கு இல்லை. அம்மா, நீங்க எத்தனை வருஷமா இந்த வேலையை செய்றீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்தே இந்த வேலை தான் செஞ்சுன்னுக்கிறேன்.
ஏன் நீங்க ஏதாவது ஒரு லோன் வாங்கி கடையை போட்டிருக்கலாமே?
அந்த வேலைலாம் தெரியாது தம்பி எனக்கு.
இப்பதானே விவரம் தெரிஞ்சு இந்த தொழிலுக்கு வந்தேன்னு சொன்னீங்க. அடிப்படை பகுத்தறிவு இல்லைன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில உதவுறது கூட நமக்கு தெரியாம போயிடும். படிச்சா இந்த உலகம் தெரியும். நம்ம அன்றாடம் செய்யற தொழில எப்படி மேல வர்றதுங்கிறது புரியும். உங்களுக்கு கிடைக்காம போனது உங்க குழந்தைக்கு அது கிடைக்கலாம் இல்லையா?
சொல்றது வாஸ்தவம் தான் தம்பி, வசதி இல்லையே, என்ன பண்றது?
கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி மாணவர்களுக்கு உதவ முடியாதவங்க வாழ்த்தணும், உதவ முடிஞ்சவங்க வழிகாட்டணும். உங்களோட பணம், நேரம், திறன் இந்த மாதிரி மாணவர்களை நேரடியா போய் சேரும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா அகரம் ஃபவுண்டேஷனுக்கு வாங்க. இல்ல www.agaram.inக்கு உங்களை பத்தின டீடைல்ஸை பதிவு செய்யுங்க. இல்லைன்னா 9841891000ங்கிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கற்போம், கற்பிப்போம், கற்பதற்கு கை கொடுப்போம்.